டிராக்டர் டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் மஹிந்திரா டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குங்க இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய ட்ராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் மஹேந்திராவில் ஃபோர் ஒன் ஃபைவ் டிஐ எக்ஸ்பி ப்ளஸ் மாடல் வண்டி ஒரு பனைக்கு வந்திருக்குங்க நானூற்றி பதினஞ்சு டிஐ எக்ஸ்பி ப்ளஸ் பூமி புத்ரா மாடல் வண்டிங்க வண்டியுடைய ரன்னிங் ஹவர்ஸ் மூவாயிரத்தி எட்நூற்றி இருபத்தி எட்டு மணி நேரம் தற்போது ஓடி இருக்குங்க மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலுங்க பவர் ஸ்டரிங் ஆயில் பிரேக் மற்றும் டுவல் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி ரிவர்ஸ் பிடி ஆப்ஷனும் அவைலபிளாக இருக்குது ஓனர் சிங்கிள் ஓனருங்க திருப்பூர் ஆன வண்டி எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் டாப் பம்பர் பெட் எல்லாம் வண்டியுடைய ஃபிட்டிங்கில் அவைலபிளாக இருக்குது எப்சி கரண்ட்ல இருக்க இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சுங்க வண்டி இருக்கும் இடம் திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் இருக்குங்க வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலேருந்து நான்கு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேக்குறாங்க நான்கு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேக்குறாங்க ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்திருக்காங்க மகேந்திரா டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரடியாக சென்று பார்த்துக்கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய பூட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்கங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு உண்டு நேரடியாக நீங்கள் ஒரு செய்து கொள்ளலாம் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்ற ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே